கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களை குறித்து தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவிலே பெலிஸ்தரின் துவக்கமும் முடிவை குறித்து தியானித்தோம். இன்றைக்கு கோரேசு ராஜாவை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். கோரேஸ் என்றால் சூரியன் என்று பொருள். எஸ்ராவின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 1-2 வரைக்கும், பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் பூமியின் ராஜ்யங்களெல்லாம் எனக்கு தந்தருளினார் என்று கோரேசு சொல்லுகிறது இந்த இடத்துல பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தை தியானிப்பதற்கு முன்பதாக கோரேசு குறித்து ஓரிரு காரியங்களை சொல்லும்படியா அடியேன் விரும்புகிறேன். தரிவு மேதியாவின் ராஜா, இவர் கோரேசு ராஜாவுடைய மாமனார். நாம் பழக்கப்பட்ட ஒரு வேத பகுதி உங்களுக்கு சொல்லும்படியா விரும்புகிறேன். தானியேலின் புத்தகம் 6ஆம் அதிகாரத்துல தானியேலை பார்த்து கேட்கிறார், தானியேலே, நீ இடைவிடாம ஆராதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தர் சிங்கங்களின் வாய்களுக்கு தப்புவித்தாரா என்று கேட்டபோது தானியேல் சொல்லுகிறார், ராஜாவே, நீர் என்றும் வாழ்க, என் தேவனாகிய கர்த்தர் என்னை தப்புவித்தார் என்று சொல்லுகிறார். தானியேலின் புத்தகம் 6ஆம் அதிகாரத்துல வருகிற தானியேலை கேட்ட தரிவு தான், அதாவது மேதியாவின் ராஜா என்று சொல்லி பார்க்கிறோம். இவர் தான் கோரேசு ராஜாவுடைய மாமனார். கோரேசு பெர்சியாவின் ராஜா. கோரேசு யார் என்றால் இந்த தரிவுடைய சொந்த மருமகன் தான் இந்த கோரேஸ். தேவ பிள்ளைகளே, இவர்கள் இருவரும் சேர்ந்து தான் பாபிலோனை கைப்பற்றாங்க. அதுக்கு பிற்பாடு பாபிலோனை கைப்பற்றின பிற்பாடு யார் பாபிலோனுக்கு ராஜாவாக ஏற்படுத்தப்படுகிறார்னா தரிவு தான் பாபிலோனுக்கு ராஜாவாக ஏற்படுத்தப்படுகிறார். கோரேசு பூமியின் ராஜ்யங்களெல்லாம் கைப்பற்றிக்கினே வர்றாரு. யுத்தம் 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 பண்ணி எல்லாம் பூமியின் ராஜ்யங்களெல்லாம் கைப்பற்றி கொண்டு வருகிறார். எது வரைக்கும் அவர் கைப்பற்றினார் என்று சொன்னா, எஸ்தரின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 1-3 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, இந்து தேசம் முதல் எத்தியோப்பியா வரைக்கும் என்று சொல்லி 127 நாடுகளை கைப்பற்றினது யாருன்னா கோரேசு ராஜா தான். தேவப்பிள்ளைகளே, இந்து தேசம் என்று சொன்னா இந்தியா. இந்திய ஏடுகளிலே ஒரு குறிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்திய முகலாய மன்னர்கள், அதாவது கோரேசு ராஜாவுக்கு கப்பம் கட்டினார்கள் என்று, அதாவது முகலாய மன்னனுடைய ஏட்டில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, யூதருங்க பாபிலோனுக்கு போய், அதாவது எரேமியா தீர்க்கதரிசி மூலியமா சொல்லப்படுகிறது, பாழ்கடிப்பு வருஷம் 70 வருஷம் என்று சொல்லுகிறார். ஆக யூதருங்க 70 வருஷம் பாபிலோன் சிறையிருப்புல இருந்த பிற்பாடுதான் அவங்க விடுதலையாக்கப்பட்டு தான் சொந்த தேசமாய் காணப்படுகிற யூதேயாவுக்கு வருவார்கள் என்று முன்பதாகவே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ யூதருங்க பாபிலோனுக்கு போய் கரெக்டா 52 வருஷம் ஆன பிற்பாடு தரிவு மரித்து போனா அதற்கு பிற்பாடு யாரு ஆட்சிக்கு வர்றார்னா கோரேசு ராஜா பாபிலோனுக்கு என்ன பண்ணா ராஜாவாக ஏற்படுத்தப்படுகிறார். இது எஸ்ராவின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, பெர்சியாவின் ராஜாவாகி கோரேசின் ஆவியை ஏவினதனாலே அவன் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, கோரேஸ் ஒரு புறஜாதி ராஜா. ஆனாலும் 127 நாடுகளை கைப்பற்ற கர்த்தர் தான் எனக்கு உதவி செய்தார் என்று அதே 2ஆம் வசனத்தை சொல்றாரு. பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் பூமியின் ராஜ்யங்களெல்லாம் எனக்கு தந்தருளினார் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, கோரேஸ் பிறப்பதற்கு 180 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 44:27 இருந்தும் 45ஆம் அதிகாரம் 1 முதல் 5 வரைக்கும் நீங்க வாசித்து பார்ப்போம்னா, தேவ பிள்ளைகளே, கோரேசு ராஜா தான் பாபிலோன் சிறையிருப்புல இருக்கிற யூத ஜனங்களை விடுதலையாக்கி தேவாலயம் கட்டுகிற காரியத்தை நிறைவேற்றுகிற காரியத்தை செய்கிற காரியத்தை யாரு செய்வார் என்று ஏசாயா சொல்லுகிறார்னா, கோரேசு தான் இதை செய்வார் என்று அவர் பிறப்பதற்கு 180 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே ஏசாயா தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார். இந்த தீர்க்க தரிசனம் தேவ பிள்ளைகளை இந்த இடத்துல வாசிக்கிறோம். எஸ்ரா 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல கோரேசு ராஜாவுடைய ஆவியை ஏவினதனால அவன் என்று சொல்லி வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, கோரேசை பார்த்து யாருமே சொல்லல, நீ தேவாலயம் கட்டும்படியா யூத ஜனங்களை அனுப்பு என்று. கோரேசுடைய ஆவியை கத்தனவனா ஏவினார். ஆகவே தேவ பிள்ளைகளே, 1ஆம் அதிகாரம் எஸ்ரா 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல யூதாவில் இருக்கிற எருசலேமுக்கு போய், அதாவது தேவனுக்கென்று ஆலயத்தை கட்டும்படி அவர்களுக்கு என்ன பண்ண கட்டளை கொடுக்கறத பார்க்கிறோம். ஏசாயா 44:28 கோரேசை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், கர்த்தர் எனக்கு, கோரேஸ் சொல்றார், எனக்கு பிரியமானதெல்லாம் இவன் செய்வான் என்று கோரேசை குறித்து என்ன கர்த்தர் சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, தேவனுக்கு பிரியமானது எவைகள் என்று சொல்லி நாம் தியானிக்க போகிறோம். முதலாவது காரியம், எபிரேயருக்கு நிருபம் 11ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போம்னா, விசுவாசம் தேவனுக்கு பிரியம் என்று வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, யார் தேவனை விசுவாசித்தாலும் அவர்கள் மேல கர்த்தனவனா பிரியப்படுகிறார். எஸ்ரா 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல கோரேசு ராஜா சொல்றாரு, எப்படி விசுவாசித்தார் என்று சொன்னா, 127 நாடுகளையும் தன்னுடைய பராக்கிரமத்தினால தன்னுடைய யுத்த முயற்சினால நான் கைப்பற்றல, தேவனாகிய கர்த்தர் தான் கொடுத்தார் என்று நம்மனா விசுவாசிக்கிறார். ஆக இந்த வார்த்தை கேட்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கலாம், கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கலாம், உங்கள் மூலியமா அநேக வரங்கள் அற்புதங்கள் செயல்படலாம். செயல்பட்டாலும் தேவ பிள்ளைகளே, இதை எப்படி சொன்னா, கர்த்தர் தந்தருளினா கர்த்தர் மூலியமா தான் நடக்கிறது என்று சொல்லி விசுவாசத்துக்குரிய வார்த்தையை பேசும்போது கர்த்தர் உங்க மேல பிரியப்படுவாருங்க. ஆண்டவர் என்ன காரியத்தை உன்னிடத்துல வாக்கு பண்ணி இருக்கிறார், உங்களிடத்துல வாக்கு பண்ணி இருக்கிறாரோ அதை விசுவாசிக்கும் போது ஆண்டவர் உங்கள் மேல என்ன பிரியப்படுகிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. அப்போ கோரேசு குறித்து சொல்லப்பட்டு இருக்குது, எனக்கு பிரியமானதெல்லாம் நிறைவேற்றுவான் என்று சொல்லுகிறார். அப்போ தேவனுக்கு எது பிரியன்னா தேவ பிள்ளைகளை விசுவாசிப்பது கர்த்தருக்கு பிரியங்க. எப்படி கோரேசு விசுவாசித்தார் என்று சொன்னேன், அவர் 127 நாடுகளையும் கொடுத்தது கர்த்தர் தான் என்று சொல்லினவனா விசுவாசிக்கிறத பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளை, விசுவாசம் உள்ளவர்களா இருப்போம். அவிசுவாசம் நமக்குள்ள வருமானா பிசாசு செயல்படுவாங்க. விசுவாசம் இருந்ததுன்னா நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய ஊழியத்துல கர்த்தருடைய செயல்பட பார்க்கலாங்க. அவிசுவாசம் வராதுன்னு சொல்லலைங்க, வந்தாலும் உடனே அறிக்கை செய்து பாருங்க, அதிலேயே நின்று அதில் சிந்தையை செலுத்தி, அதாவது தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தெல்லாம் யோசிக்கவே கூடாதுங்க. அதை உடனே அறிக்கை செய்து விசுவாசத்தை பூரணப்படுத்துகிற பிள்ளைகளாக நாம் காணப்பட வேண்டும். இதை தான் யோவான் சுவிசேஷ புத்தகத்திலையும் நம்ம வாசிக்கிறோம். ஒரு மனுஷன் வந்து சொல்றாரு ஆண்டவரிடத்துல, ஆண்டவரே ஆண்டவரே, உம்முடைய சீஷரிடத்துல என் பிள்ளையை கொண்டு போனேன், அவனுக்குள்ள இருக்கிற அசுத்தாவி அவர்களால் துரத்த முடியாம போயிற்றுன்னு சொன்னோடனே, நீ விசுவாசிக்கிறாய் என்று அவங்க தகப்பனிடத்துல ஆண்டவர் கேட்டபோது, விசுவாசிக்கிற ஆண்டவரே, ஆனாலும் எனக்குள்ள அவிசுவாசம் வருதுன்னு சொல்லி அவிசுவாச அறிக்கை செய்து விசுவாசத்தை பூர்ணப்படுத்தி கொண்டவனே கர்த்தர் அவன் மகனுக்கு சுகம் கொடுக்கிறத பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளை, அவிசுவாசம் வராதுன்னு சொல்ல, வந்தாலும் அதிலேயே நிலைக்க கூடாதுங்க. உடனே அறிக்கை செய்து தேவனை விசுவாசிக்கும் போது கர்த்தர் செயல்படுவாரு. அவிசுவாசம் காணப்படுமானா பிசாசு செயல்படுவாங்க. இரண்டாவது காரியம், தேவனுக்கு எது பிரியன்னா ஆலயம் கட்டுவது கர்த்தருக்கு பிரியங்க. ஆகாய் தீர்க்க தரிசன புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல சொல்றாரு, மலையின் மேல் ஏறி மரங்களை வெட்டி கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுங்க, தேவன் அதுல பிரியமா இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, நாம் ஆலயத்தை கட்டுகிற பிள்ளைகளா இருக்கணுங்க. 10ல ஒரு பங்கு தசம பாகம் போனாலும் நம்முடைய அதாவது ஊதியத்துல ஏதாகிலும் ஒரு பங்கு கர்த்தருடைய ஆலயத்திற்கென்று நம்ம செலவிடும் போது கர்த்தர் நம்ம மேல பிரியமா இருப்பாருங்க. அப்படி செய்யும் போது கொஞ்சமா விதைத்தாலும் நிறைவா அறுக்க என் தேவனாகி கர்த்தர் உதவி செய்வார். மூன்றாவது தேவ பிள்ளைகளை, கர்த்தர் சொல்வதை செய்தாதாங்க தேவனுக்கு அது பிரியம். இதுதான் 1 சாமுவேலின் புத்தகம் 15ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்துல நாம் வாசிக்கிறோம். சாமுவேல் தீர்க்கதரிசி சவுலை பார்த்து கேட்கிறார், தேவனுக்கு எது பிரியம்? பலியா? இல்லையே, கீழ்ப்படிதலை தேவனுக்கு பிரியம் உத்தமம் என்று சொல்லுகிறார். சவுல் கீழ்ப்படியல. ஆகவே தேவ பிள்ளைகளை சவுல் மேல கர்த்தர் பிரியப்படலைங்க. எது கர்த்தருக்கு பிரியம்னா ஆண்டவர் என்ன சொல்றாரோ அதை நிறைவேற்றணுங்க. சவுல் ராஜாவினிடத்துல கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, அமலேக்கரை சங்காரமானும்படியா சொல்றார். ஆனா அமலேக்கர் இடத்துல இருக்கிற அதாவது கொழுமையானது கொண்டு வருகிறார். கேட்கிற சாமுவேல் தீர்க்கதரிசி, ஆடு மாடுகள் சத்தம் என் காதுல விழுகிறது என்ன என்று கேட்டோன்னே, தேவனுக்கு பலியிடும்படியா கொண்டு வந்தேன்னு சொன்னோனே, தேவனுக்கு எது பிரியம்? பலி இல்லையே, கீழ்ப்படிதல் தானே பிரியமும் உத்தமமா இருக்கிறது என்று சொல்லி சாமுவேல் சவுல நம்மனை கடிந்து கொள்ளுகிறார். ஆக தேவ பிள்ளைகளை, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம், ஆண்டவர் நம்ம மேல பிரியப்படுவாருங்க. 3 காரியத்தை பார்த்தோம். விசுவாசித்தா கர்த்தர் நம்ம மேல பிரியப்படுகிறார். ஆலயத்தை கட்டினா கர்த்தர் பிரியப்படுகிறார். ஆண்டவர் சொல்வதை செய்யும் போது கர்த்தர் நம்ம மேல பிரியப்படுறாருங்க. ஜெபிப்போம். கிருபையின் தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் ஐயா. கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது கரம் பிரசன்னம் அவர்களோடு இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன்.